எல்லாருக்கும் வணக்கம்ப்பா. இன்றைக்கி வந்துட்டு வெஜிடபிள் போட்டு காய் குழம்பு செய்ய போகிறேன். அது நீங்கள் குருமான்னு கூட வச்சுக்கலாம். அது வந்து நான் வந்து காய் குழம்புன்னு சொல்கிறேன். அதுக்கு தேவையான பொருள் வந்து பச்சை பட்டாணி, ஒரு முருங்கைக்காய், ஒரு பெரிய உருளைக்கிழங்கு, பீன்ஸு, கேரட்டு இது வச்சுருக்கேன். இது காயெல்லாம் இது போட்டு நம்ம வந்து குழம்பு வைக்க போகிறோம், காய் குழம்பு. அதுக்கப்புறம் தாளிப்பு கொடுக்குறதுக்கு ஒரு வெங்காயம், கருவேப்பிலை, ரெண்டு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன். தாளிப்புக்கு வெறும் சோம்பு மட்டும்தான், பட்டை லவங்கம் ஏலக்காய் எதுவுமே கிடையாது, வெறும் சோம்பு மட்டும்தான் போடுவேன். அதுக்கப்புறம் அரைக்கிறதுக்கு தேவையானது இதில் வந்து ஒரு தக்காளி வச்சுருக்கேன், ஒரு வெங்காயம் வச்சுருக்கேன், தேவையானது தேங்காய் வச்சுருக்கேன். தக்காளி, வெங்காயம், தேங்காய் இதெல்லாம் நம்ம ஒன்றா போட்டு அரைச்சிக்கணும். இப்போ வந்து நான் வந்து பாதாம் பருப்பு வச்சுருக்கேன். நீங்கள் முந்திரி இருந்தால் முந்திரி போட்டுக்கலாம், பாதாம்னா பாதாம் போட்டுக்கலாம், எது வேணாலும் போட்டுக்கலாம். அதுக்கப்புறம் வந்துட்டு உடச்ச கடலை கூட போட்டுக்கலாம், கொஞ்சம் திக்கு இருக்கும். நான் வந்து ஒரு நாலு போடுறேன், ஏன்னா வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும், கொஞ்சம் திக்கும் நல்லாயிருக்கும், நல்லா டேஸ்ட் நல்லாயிருக்கும். ஃபஸ்ட்டு வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் பாதாம் போட்டோம்னா. அது முந்திரி போட்டால் திக்கு கொடுக்கும், இப்போ உடச்ச கடலை போட்டாலும் திக்கு கொடுக்கும். இது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும் பாதாம் போட்டோம்னா. சரி, அதனால நாலு போட்டிருக்கேன். இப்போ ஒரு பாத்திரம் வச்சாச்சு, நம்ம எண்ணெய் ஊற்றிக்கலாம். சட்டி காஞ்சிடுச்சு. இப்போ எண்ணெய் ஊற்றிட்டு இப்போ நான் ஒன்றும் பண்ணல, வெறும் சோம்பு மட்டும் போடுறேன். ஒரு ஸ்பூனு சோம்பு மட்டும் போடுறேன், அவ்வளோதான். இப்போ வந்து வெங்காயம், கருவேப்பிலை, இல்லை பச்சை மிளகா அது இது எதுவுமே வேண்டாம், வெறும் குழம்பு மிளகாத்தூளே போதும், நல்லாயிருக்கும் காய் குழம்பு. காஷ்மீர் சில்லி கூட போட வேண்டாம், குழம்பு மிளகாத்தூள் போட்டாலே அது சூப்பராக இருக்கும். இது வெங்காயம் நல்லா வதங்கட்டும். வதங்கினோடனே கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கலாம். தக்காளி போட்டுட்டோம்ப்பா. தக்காளி போட்டுட்டு இப்போது தேவையானது நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்துக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஒரு ஸ்பூன் போட்டுடுறேன். இது நல்லா வதங்கணும். இது நல்லா வதங்கினோன்னா நம்ம மிளகாத்தூள், மஞ்சத்தூள் போட்டுடலாம். இப்போது அரைச்சி வச்சுட்டேன் இந்த விழுது. இதில் வந்து பாதாம் பருப்பு, தேங்காய், தக்காளி, வெங்காயம் இந்த விழுதை அரைச்சாச்சு. இப்போ இது கூட இந்த காய்கறி கூட உப்பு வச்சுருக்கேன், மிளகாய் தூள் இருக்குது, மஞ்சள் பொடி இருக்குது, அவ்வளோதான். இது இந்த காய் கூட உப்பு இருக்குது, போட்டு எல்லாத்தையும் நம்ம வதக்க போகிறோம். இப்போ வந்துட்டு நம்ம இதெல்லாம் காயம் இதில் போட்டுக்கணும். உப்போட சேர்த்து போட்டோம்னா நல்லா காய் நல்லா சீக்கிரமாக வதங்கிடும்.
இது நல்லா வதங்கட்டும். இப்போ தேவையானது மிளகாய்த்தூள் போட்டுக்கணும். ரெண்டரை ஸ்பூன் போடுறேன். ரொம்ப காரம் இருந்தால் நல்லா இருக்காது டேஸ்ட்டு காய் குழம்புக்கு. ஒரு கால் ஸ்பூனு மஞ்சத்தூள் போடுறேன். இப்போ தேவையானது நம்ம தண்ணி ஊற்றி வேக விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் இந்த அரைச்ச விழுதை, இது கொஞ்சம் காய் வெந்த உடனே நம்ம அரைச்ச விழுதை நம்ம ஊற்றிக்கலாம். அப்புறம் புதினா இது சாரி கொத்தமல்லி போட்டுக்கலாம். இப்போது தண்ணி ஊற்றியாச்சுப்பா. இப்போ காய் கொஞ்சம் நல்லா வெந்துடுச்சு. இப்போ நம்ம வந்து அரைச்சி வச்ச விழுதை நம்ம இதில் ஊற்றிடலாம். இப்போ நீங்கள் எவ்வளோ தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தண்ணி ஊற்றிக்கோங்க. ரொம்ப தண்ணி ஊற்றினா அது நல்லா இருக்காது. தேவையானது கொத்தமல்லி இப்பயே போட்டுடலாம், நல்லா வாசமாக தான் இருக்கும். லாஸ்ட்டாக போட்டதோடு இப்போ போட்டோம்னா நல்லா வாசமாக தான் இருக்கும். இப்போ இன்னும் ஒரு பத்து நிமிஷம் இது வேகணும் காய். அவ்வளோதான், காய் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் பத்து நிமிஷம் வெந்துச்சுன்னா காய் காய் குழம்பு ரெடி. அவ்வளோதான், வேறு ஒன்றும் இல்லை. இது குருமாவாக வச்சுக்கலாம். நீங்கள் காய் குழம்புன்னு சொன்னாலே காய் குழம்பு வச்சுக்கலாம். நான் காய் குழம்பு தான் சொல்லுவேன், குருமான்னு சொல்ல மாட்டேன். குருமானா அதில் வந்து பச்சை மிளகாய் அரைச்சி ஊற்றுவாங்க, உடச்ச கடலை போடுவாங்க, தேங்காய் போடுவாங்க, முந்திரி போடுவாங்க. நான் வெறும் பாதாம் பருப்பு தான் போட்டேன். அது வந்து டேஸ்ட் நல்லாயிருக்கும். நீங்கள் செஞ்சு பாருங்கள், சூப்பராக டேஸ்ட்டு நல்லா டிஃப்ரெண்ட்டாக நல்லா சாப்பாட்டில் நம்ம வச்சு சாப்பிட்டாலும் டிஃபன் கூட சாப்பிட்டாலும் டேஸ்ட் நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். இப்போ நல்லா ஒரு பத்து நிமிஷம் அது நல்லா வேகட்டும் காய். அதுக்கப்புறம் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ பத்து நிமிஷம் ஆயிடுச்சுப்பா. காய் நல்லா வெந்துடுச்சு. வெந்து நல்லா குழம்பு திக்கு பதத்துக்கு கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. நீங்கள் எப்படி த தண்ணி வேணும்னா தண்ணி அதுக்கேற்ற மாதிரி ஊற்றிக்கோங்க. அது ஒன்றும் பிரச்சனை ஒன்றும் இல்லை. கொஞ்சம் தண்ணியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா தான் இருக்கும். இது தேவையானது, இது கரெக்டான பதத்துக்கு வந்துடுச்சு. அவ்வளோதான். இது நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள், ஒன்றுமே இல்லை. வெறும் வெங்காயம், தக்காளி, பாதாம் பருப்பு, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு எல்லாம் காயும் போட்டேன். கேரட்டு, பீன்ஸு, இப்போ பச்சை பட்டாணி, உருளைக்கிழங்கு, முருங்கைக்காய். நல்லாயிருக்கும், டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். டிஃபனுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். இட்லி, தோசைக்கு, சப்பாத்திக்கு, பூரிக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். சாப்பாட்டுக்கும் நல்லாயிருக்கும், சூப்பராக இருக்கும். அது கூட ஒரு மீன் வறுவலோ ஒரு கறி ஃப்ரையோ சிக்ஸ்டி ஃபையோ எது இருந்தாலும் அது நல்லா நல்லாயிருக்கும். உருளைக்கிழங்கு வறுவலும் நல்லாயிருக்கும், காலிஃப்ளவர் சிக்ஸ்டி ஃபைவும் நல்லாயிருக்கும். அந்த குழம்புக்கு சூப்பராக இருக்கும். இல்லை வீட்டில் நீங்கள் செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அது காய் குழம்புக்கு இப்போ வந்து எறா வந்து வறுக்க போகிறேன்ப்பா. எறா வந்து சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி வறுக்க போகிறேன். அதுக்கு என்னென்ன போட்டேன்னா கொஞ்சம் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கொஞ்சம் கார்ன்ஃப்ளவர் மாவு, அதுக்கப்புறம் வந்து காஷ்மீர் சில்லி, அதுக்கப்புறம் உப்பு போட்டேன். அதுக்கப்புறம் வந்து கரம் மசாலா கொஞ்சம் போட்டேன். அவ்வளோதான். போட்டு நல்லா கொஞ்சோண்டு வந்து நாட்டு சக்கரை கொஞ்சோண்டு போட்டேன், அவ்வளோதான். இதை நல்லா போட்டு நல்லா பிசைஞ்சு நல்லா ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இப்போ வந்து நான் வறுக்க போகிறேன். இப்போ வறுத்துட்டு நான் எப்படின்னு உங்களுக்கு காமிக்கிறேன். இது நல்லா வந்து டைகர் ஃபிஷ் எறா, இது நல்லா பெருசு பெருசாக இருக்குது பாருங்கள். இதை வந்து எண்ணெய் காஞ்சிடுச்சு, இப்போ போட்டுடலாம். இது நடுவில் வந்து கிழிச்சிட்டு நம்ம அதில் அந்த குடல்லாம் எடுத்துடணும். அப்போ இதில் மசாலா போட்டோம்னா கூட நல்லா நல்லா ஊறி நல்லா டேஸ்ட்டு நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். இந்த ரெஸ்டாரண்ட்லலாம் விற்பாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்துடும் யாரா. இது டைகர் ஃபிஷ் எறா வந்து சாப்பிட சாப்பிட நம்ம மெல்ல மெல்ல டேஸ்ட்டு வந்து நல்லா சூப்பராக நல்லாயிருக்கும். அது வெள்ளை இறாடோ இது வந்து ஒரு சீசனில் தான் வரும். இது இது வந்து இந்த மாதிரி இந்த டிசம்பரு ஜனவரி பிப்ரவரி வரைக்கும் இருக்கும். அதுக்கப்புறம் இந்த சீசன் போயிடும், அதுக்கப்புறம் வராது. அது சீசன் இருக்கிறப்போ நீங்கள் இந்த மாதிரி வாங்கிக்கிங்க, நல்லாயிருக்கும். ஆனால் கொஞ்சம் விலை கூடுதல் தான் இது. ஆனால் டேஸ்ட் வந்து அருமையாக இருக்கும். ஒரு ரெண்டு சாப்பிட்டாலே நல்லா சூப்பராக இருக்கும். அது அந்த காய் குழம்புக்கு இப்போ இது வறுத்து எடுத்துக்கிறேன். இது வறுத்துட்டு நான் காமிக்கிறேன். இப்போ கையால் அமுக்கலாம். இதை டிஸ்டர்பே பண்ண வேண்டாம் நம்ம. இது வந்து நல்லா வந்து ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு இது நல்லா வேகணும். அதுக்கப்புறமா தான் திருப்பணும். உடனே திருப்பினோம்னா அதில் இருக்கிற மசாலாலாம் வந்து அந்த எண்ணெயிலே வந்து பிசு பிசுன்னு ஆகிடும். அதனால் வந்து இதை நம்ம டிஸ்டர்பே பண்ணக்கூடாது. இது நல்லா நல்லா பொரிஞ்சு நல்லா வெந்து நல்லா வரணும். அதுக்கப்புறம் நம்ம திருப்பிக்கலாம். இப்போ எறா நல்லா வெந்துடுச்சுப்பா. நல்லா சிக்ஸ்டி ஃபைவ் பதத்துக்கு நல்லா வந்துடுச்சு. இப்போ நம்ம எடுத்துடலாம். இப்போ தேவைக்கு அது என்ன யாருக்கு என்ன வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் வறுத்துக்குங்க. எல்லாத்தையும் போட்டு வறுக்க வேணாம். ஏன்னா மசாலா போட்டு வச்சிட்டோம்னா அதுக்கப்புறம் சூடாக வந்து அதை வறுத்து சாப்பிட்றப்போ நம்ம எடுத்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அப்படியே வறுத்து வச்சிட்டோம்னா அது ஆறிடுச்சுன்னா அது டேஸ்ட் நல்லா இருக்காது, ஒரு மாதிரி ரப்பர் மாதிரி இருக்கும். சூடாக சாப்பிட்டோம்னா சாப்பாட்டுக்கு அது நல்லாயிருக்கும். அவ்வளோதான். அது இது வரைக்கும் வறுத்தாச்சு. இப்போ இது வரைக்கும் வறுத்துருக்கேன். எவ்வளோ சூப்பராக எவ்வளோ நல்லா அப்படியே கிறிஸ்பியாகவும் நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஜூஸியாகவும் இருக்கும். இந்த மாதிரி அந்த மசாலா போடுங்க.
அதுக்கப்புறம் வந்துட்டு நண்டு, இது நண்டு தொக்கும் பண்ணி வச்சுருக்கேன் அந்த குழம்புக்காக, காய் குழம்புக்காக. இது வந்துல என்ன போட்டேன்னா, நண்டு க்ளீன் பண்ணி வச்சுட்டு தக்காளி, வெங்காயம், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, அதுக்கப்புறம் வந்துட்டு குழம்பு மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் காஷ்மீர் மிளகாய்த்தூள், அதுக்கப்புறம் வந்துட்டு கொஞ்சம் கரம் மசாலா போட்டேன். அதுக்கப்புறம் தேவையானது உப்பு போட்டு தண்ணி ஊற்றி கொஞ்ச நேரம் நல்லா கொதிக்க கொதித்து நல்லா சுண்டி வந்தோன்னே அதுக்கப்புறம் கொஞ்சம் பெப்பர் போட்டு இறக்கியாச்சு. இது இது வந்து நண்டு கிரேவி. இது இதுவும் இருக்குது, இப்போ இறாவும் இருக்குது. இப்போ காய் குழம்புக்கு இப்போ அது வச்சு சாப்பிட்டோம்னா நல்லா சூப்பராக இருக்கும். இது வந்து நீங்கள் வீட்டில் வந்து செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.